குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் வசித்துவம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 692. பேரொளியை கண்டவர் இயல்பு. நாயகம் ஆகிய நல்லொளி கண்ட பின் தாயகம் ஆக தழைத்து அங்கு இருந்திடும் போய் அகம் ஆன புவனங்கள் கண்ட பின் பேய் அகம் ஆகிய பேரொளி காணுமே. காணுமே அப்படின்னா காண மாட்டான் அப்படின்னு அர்த்தம். யாவற்றுக்கும் தலைமையான சிவ பேரொளியை தரிசித்த பின் அந்த ஒளியையே தாய் வீடாய் கொண்டு மகிழ்ச்சியுடன் வீற்றிருப்பான். எல்லா உலகங்களிலும் போய் கண்ட பின்பு உடலுள் பேய்கள் போன்ற காமம், குரோதம் முதலியவை வாழும் மற்ற உலகங்களுக்கா சித்தி அடைந்தவன் செல்வான், செல்ல விரும்ப மாட்டான். பாடல் 693. பேரொளியை கண்டவனின் இயல்பு. பேரொளி ஆகிய பெரிய அவ் எட்டையும் பார் ஒளியாக பதைப்பு அற கண்டவன் தார் ஒளியாக தரணி முழுதும் ஆம் ஓர் ஒளி ஆகிய கால் ஒளி காணுமே. எட்டு அப்படின்னா இறைவனின் எட்டு வடிவங்கள், தார் அப்படின்னா செலுத்தல், கால் ஒளி அப்படின்னா பிராணவாயுவினது ஒளி அப்படின்னு அர்த்தம். பேரொளியின் வடிவமான இறைவனை உலக ஒளியை காண்பதை போன்ற நடுக்கம் இல்லாது கண்டவன் ஆன்ம ஒளியுடன் பூமண்டலம் முழுவதும் விஸ்வ வியாபியாக ஒரே ஒளியான பிராண ஒளியை காண்பான். பாடல் 694. நாடிகளின் இயல்பு. காலோடு உயிரும் கலக்கும் வகை சொல்லின் கால் அது அக்கொடி நாயகி தன்னுடன் கால் அது 523ஐயும் கால் அது வேண்டி கொண்ட இவ்வாறே. மூன்று அப்படின்னா இடைக்கலை பிங்கலை சுழுமுனை, சுழுமுனை இடைக்கலை பிங்கலையை அனுசரித்து உள்ளதாகும். 10 அப்படின்னா இடைக்கலை பிங்கலை காந்தாரி, அத்தி புடை சிங்குவை, சங்கினி பூடா குரு சரஸ்வதி என்ற 10 நாடிகள். 500 அப்படின்னா 500 நாடிகள். 10 நாடிகள் வேறு 500 நாடிகளை உடையனவாக இருக்கின்றன. சுழுமுனையின் ஆளுமை 513 நாடிகளிலும் உள்ளது. சுழுமுனை நாடியில் எவ்வாறு கலந்துள்ளது என்பதை கூறினால், சுழுமுனையில் மின் ஒளியை போன்று விளங்கும் பராசக்தியின் ஒளி உடனாய் நிற்கும். சுழுமுனையில் தொடர்புள்ள 513ஐயும் உயிர் கலந்திருக்கும் இயல்பு இதுவே ஆகும். பாடல் 695. உயிரை வளர்ப்பது சிவசக்தி.
ஆறு அது ஆகும் அமிர்த தலையினுள் ஆறு அது ஆயிரம் முன்னூற்றொடு ஐந்து உள ஆறு அது ஆயிரம் ஆகும் அறுவழி ஆறு அது ஆக வளர்ப்பது இரண்டே. ஆறு அப்படின்னா வழி அப்படின்னு அர்த்தம். ஆறது அப்படின்னா சந்திர கலையில் 16ஆம் கலையான நிரோதினி அப்படின்னு அர்த்தம். நிரோதினி அமைந்த பின்பு பாசக்கூட்டம் பெருகாது. இதற்குரிய இடம் நெற்றிக்கு மேல் பகுதி. இது அமைந்த பின்பே சிறிது சிறிதாக தலையில் ஒளிமண்டலம் பொருந்தும். ஆயிரம் அப்படின்னா ஆயிர இதழ்கள் பொருந்திய தாமரை, அதாவது சகசிர தலம். இரண்டு அப்படின்னா சிவசக்தி. இதனை நினைத்தால் நிரோதினி சக்தி விளங்கும். பாசம் பெருகுவதை தடுக்கும். தடுத்து மேல் உள்ள பறை வியாபகத்துக்கு வழி அமையும். அமுதத்தை பெருக்கும் தலையில் நிரோதினி கலை உள்ளது. அமுதத்தை பெருக்கி மாற்றத்தை செய்வதற்கு வழியாக 1305 நரம்புகள் இருக்கின்றன. மேல்நிலையில் உள்ள ஆயிர இதழ் தாமரைக்கு செல்ல இதுவே வழியாய் உள்ளது. இதை வழியாய் கொண்டு உயிரை வளர்ப்பது சிவசக்தியான இரண்டும் ஆகும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 696வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.